என்ன வயிறு பசிக்கிற மாதிரி இருக்கு, காஃபி குடிக்கணும் போல இருக்கே. அவன் என்ன பண்றான்? ஃபோன் தான் நோண்டிட்டு இருக்கான். ஃபோன் நோண்டும் போது என்ன சொன்னாலும் கேட்பான். ஏங்க
என்ன நசிரா?
ஏங்க கொஞ்சம் காஃபி போட்டு வாங்க, பசிக்குதுங்க.
காபியா? இந்த இரு நசிரா, போட்டு வரேன்.
A few moments later.
அப்பாடா, சொன்ன மாதிரி போனை நோண்டுனா என்ன சொன்னாலும் கேக்குறான். எப்படியோ நம்மளுக்கு ஒரு காஃபி வந்தா போதும்.
இந்த நசிரா காபி.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரி சரி நசிரா. ஆமா, எதுக்கு thanks சொன்ன?
நான் சொன்னதுமே எனக்காக காஃபி போட்டு வந்தல, அதுக்காக தான் thanks.
இது எப்படி நடந்தது? நானா காஃபி போட்டு வந்தேன்?
நீயே தான் போனை நோண்டுனா என்ன பண்றேன்னு உனக்கே தெரியாது, அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
என்னடி சொல்ற? போன நோண்டுனா நான் இதெல்லாம் வேற பண்றேனா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாருன்னா இந்த மாரி மாட்டிருக்கீங்களா? மாட்டினவங்கன்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க மறக்காம.
ஏங்க ஒரு நிமிஷம், காஃபி சூப்பரா இருந்தது. இனிமே நீ போனை நோண்டுனா எதுவுமே சொல்ல மாட்டேன். ஓகே?
எதுக்கு இன்னொரு தடவை வேலை சொல்றதுக்கா? படி. சூப்பரா சூப்பரா.
Damn. Uh. Yeah. Uh. Yeah.